ஐயா இங்க பாருங்க இந்த இருக்கு வீடு அந்த வீடு அந்த லைட் எரியிற வீடு தான் ஒரு வீடு இவர் ஒயின் ஷாப்ல இங்க வந்து சரக்கு அடிச்சிருக்காரு சரக்கு அடிச்சிட்டு பத்தாயிரம் ரூபாய் கட்டிருக்காரு இது எந்த கொடுமை இந்த கொடுமை அநியாயம் எங்கேயாவது நடக்குமா புடிச்சிருக்காரு ரெண்டு கிலோமீட்டர் வீடுங்க ஒயின் ஷாப் பக்கத்துல நின்னுகிட்டு இப்ப எல்லாம் என்ன பண்றாங்க வாங்க இப்ப என்ன பண்றாங்க இந்த மாதிரி வேணும் எடுத்துக்கிறாங்க கார் எடுத்துட்டு வந்துட்டு காவல்துறை லோக்கல்லே வந்து பணம் வசூல் பண்றாங்க

எவ்வளவு மக்கள் ஒயின் சாப்ப கூட மாட்டேன் ஒயின் சாப்ப ஒதுக்கி வந்து ஒயின் சாப்பு இருக்கு அப்பா நீ வசூல் மட்டும் எப்படி பண்ற இருநூறு ரூபா சரக்கு அடிக்கிறான் பத்தாயிரம் ரூபா யூனிஃபார்ம்ல இருந்து இப்ப கலெக்டர் மாறிட்டாரு இருநூறு ரூபா இருநூறு ரூபா கோட்டு குடிச்சு ஃபைன் கட்டுறான் எது வழி பெரியது மக்கள் வழி பெரிய எதுக்கு எதுக்கு இவ்வளவு காசு லோக்கல்ல லோக்கல்ல எதுக்கு பிடிக்கிறீங்க லோக்கல்ல எதுக்கு பிடிக்கிறீங்க